அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் கேட்பதை கொடுக்கும் துஆவும் தொழுகையும் தான் பார்க்க போகிறோம். இப்போ இந்த துஆவின் பிரயோஜனங்கள் என்னன்னு பார்க்கலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா முனவரா பள்ளியில் இருக்கும்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து, அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூல்லா, அல்லாஹு தாலா உங்களுக்கு சலாம் சொல்லி அனுப்பி இந்த துவாவை ஹதியாவாக்கி அனுப்பி வைத்தான் என்று சொன்னார்கள். அப்போது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஜிப்ரீலே, இந்த துவாவுடைய தவாபுகளை எல்லோரும் அறிய சொல்லி காட்டுங்கள் என்று கேட்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸல்லம் சொன்னார்கள், முகமதே, கடல் தண்ணீரையெல்லாம் சாயமாக்கி பூமியில் உண்டான மரங்களெல்லாம் களமாக்கி பூமியில் உண்டான மனிதர்களும் மலக்குகளும் ஒன்று சேர்ந்து இந்த துவாவுடைய வரிசையை எழுதினாலும் எழுதி முடியாது. முகமதே, தங்களுடைய உம்மத்துகள் ஒவ்வொரு மாதமும் பிறை 13, 14, 15இல் நோன்பு பிடித்து இந்த துவாவை ஓதினார்களானால் அல்லாஹு தாலாவிடத்தில் குர்ஆன் ஓதி ஹதமாக்கிய நன்மையும் ஹஜ்ஜும் உம்ராவும் செய்த நன்மையும் கிடைக்கும். அல்லாஹு தாலா நாளை கியாமத் நாளையில் கேள்வி கணக்கையும் சிராத்துல் பாலம் கடப்பதையும் எளிதாக்குவான். இந்த துஆவை அரிசின் சூழ எழுதப்பட்டிருக்கிறது. அரிசை சுமக்கும் மலக்குகள் இந்த துஆவுடைய குவத்து கொண்டுதான் சுமக்கிறார்கள். ஜிப்ரில் அலை இந்த துஆவுடைய குவத்து கொண்டுதான் வானத்திலிருந்து இறங்கிறதும் ஏறுகிறதுமாய் இருக்கிறார்கள். மிக்காயில் அலைஹிஸ்ஸலாம் இந்த துஆவுடைய குவத்து கொண்டுதான் மலையை இறக்கிறார்கள். இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் இந்த துஆவுடைய குவத்து கொண்டுதான் சூர் ஊதுவார்கள். இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் இந்த துஆவுடைய குவத்து கொண்டுதான் படைப்புகளுடைய உயிர்களை எல்லாம் கைப்பற்றுவார்கள். இந்த துஆ ஸ்வர்க்கத்து வாசலிலும் எழுதப்பட்டிருக்கிறது. அல்லாஹூ சுப்ஹானத்தாலாவுடைய சந்தோஷம் இந்த துவாவை ஓதின அடியானுக்கு கிடைக்கும். முகமதே, யாராவது ஒருவர் தங்களை காண வேண்டும் என்று நியத்து வைத்து இந்த துவாவை ஓதினால் நிச்சயமாக தங்களை கனவில் கண்டு கொள்வான். ராஜாக்கள், பிரபுக்கள் போன்றவர்களை சந்திக்கப் போகின்ற போது இந்த துவாவை ஓதிக்கொண்டு போனால் இவனை கண்டவுடன் அதிகம் பிரியம் வைப்பார்கள். இன்னும் இந்த துவாவை ஓதுபவர்களுக்கு எந்த திருடனாலும் எந்த பகைவனாலும் தீங்கு செய்ய முடியாது. அப்படியே தீங்கு செய்தாலும் அவன் கண் குருடாகிவிடும் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லி முடித்தார்கள். அந்த துஆ தான் ஐயாமில் ஃபில் துஆ.
இந்த துவாவை ஓதி வருபவர்களுக்கு யாராலும் எந்த கெடுதலும் செய்ய முடியாது. அது மட்டுமல்ல, எந்த ஹாஜத்தை நாடி இந்த துவாவை ஓதினாலும் அந்த ஹாஜத்தை அல்லாஹு தாலா நிறைவேற்றி தந்துருவான். இன்னும் ஒழு செய்து 4 ரக்காத் நஃபில் தொழுகை தொழுது ஒவ்வொரு ரக்காத்திலும் ஃபாத்திஹா சூரா ஒரு தடவையும் குல்ஹுவல்லாஹ் சூரா 10 தடவையும் ஓதி 4 ரக்காத்து நஃபில் தொழுகையும் முடித்து அல்லாஹ்விடத்தில் இந்த துவாவை ஓதி துவா செய்தால் கண்டிப்பாக உங்களுடைய ஹாஜத்து எதுவாக இருந்தாலும் அல்லாஹு தாலா விரைவில் நிறைவேற்றி தருவான்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.